வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. தற்பொழுது ஒட்டுமொத்தமாக அதிமுகவை தலைகீழாக மாற்றப்போகின்ற தீர்ப்பு நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் வரப்போகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்பதை எப்படி பயன்படுத்தலாம், அதற்கான மன்னிப்பு கடிதத்தை மனு தாக்கல் மூலமாக செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த வழக்கானது நாளை நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வரவுள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பெயரில் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ச்சியாக ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வழக்குகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அனைத்திலும் தோல்வி. ஆனால் கடைசியாக சட்டத்திற்கு எதிராக பொதுக்குழுவை கூட்டி அவரே தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்து கொண்டார். ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் என்னிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறவில்லை என்ற ஆதாரத்தை நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த வழக்கானதுதான் தற்பொழுது வரை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்பதை எப்படி பயன்படுத்தலாம் என்ற கேள்வியை நீதிமன்றமும் கேட்டுள்ளது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் அதிமுகவின் தொண்டர்களுக்கு தற்பொழுது மகிழ்ச்சியாகவும் தான் இருக்கிறது. காரணம், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் இடையூறாக இருக்கிறார். அவரிடம் இருந்து அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு ஒரே ஒரு வழி அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை நீக்க வேண்டும் அல்லது பொதுச் செயலாளர் பதவியை பறிக்க வேண்டும். தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்குவது கடினம், ஆனால் பொதுச் செயலாளர் பதவியை பறித்து விடலாம். அதற்கு நீதிமன்றம் கூறக்கூடிய ஒற்றை வார்த்தை தான் தற்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பொதுச் செயலாளர் பதவியை வகித்து கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு விதமான மோசடித்தனத்தை அதிமுகவில் செய்து வருவதாக பலரும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்த அதிகாரம் இல்லை என்று நாளை தீர்ப்பு வழங்கினால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படும். அது மட்டுமல்ல, அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைக்கலாம் என்ற ஒரு தகவல்களும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் மீண்டும் இணைக்கலாமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.